ஐயா பக்கத்துல ஐயா பக்கத்துல நீங்க என்னன்னு சொல்லுங்க. ஐயா
இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை புரிந்து இந்த இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்புரை ஆற்ற இருக்கும் தமிழர் தலைவர் ஆசிரியர் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் திராவிட கழகத்தை சார்ந்த அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் தோழர்கள் மற்றும் காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் பகுதி செயலாளர்கள் மற்றும் கழக தோழர்கள் மற்றும் வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய மண்ணின் மைந்தர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். ஆஹ் இன்னைக்கு வந்து காலையில நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில வந்துட்டு இன்னைக்கு நம்ம அமைதி பேரணி நடந்துச்சு காஞ்சிபுரத்துல. ஆஹ் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொன்னது ரெண்டு விஷயம், ஆஹ் இருமொழி கொள்கை, அதே போல சுயமரியாதை திருமணம், இது ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல நம்மளுடைய ஆசிரியர் ஐயா வந்திருக்கிறாங்க இன்னைக்கு. அவருடைய உரையை நிறைய கேட்டிருக்கேன். இன்னைக்கு அவர் வந்து இங்க காஞ்சிபுரத்துல இந்த கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் அவருடைய உரையை கேட்க எல்லாரும் ஆவலா இருக்கும். அதே போல நானும் ஆர்வ ஆவலா இருக்கேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி. அடுத்து நான் முதலிலேயே அறிமுக உரை கூறிவிட்டு நமது சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சிவிஎம்பி எழிலரசன் அவர்கள், நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் இளையவேல் அவர்கள் பயனடையும், நமது துணை செயலாளர் சீதாவரம் மோகன் அவர்கள் புத்தகமும் அன்பளிப்பு கொடுப்பார்.
பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாளில் காஞ்சி மண்ணில் ஒரு அறிவு இயக்கத்தினுடைய மற்றொரு பயணத்தை தொடங்க இருக்கிறேன் என்று சொல்லி தொண்ணூறு வயதிலும் தளராத இளைஞனாய் தமிழ் சமூகத்தை எழுச்சி மிகுந்த மானம் மிகுந்த சமூகமாய் நடைபோட வைக்கின்ற எங்களின் வாழுகின்ற பெரியாரை விளங்குகின்ற ஐயா அவர்களை வணங்கி இந்த நிகழ்வின் தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்ட திராவிட கழக தலைவர் ஆவா முரளி அவர்களே, வரவேற்புரையாற்றக்கூடிய அண்ணன் மாநகர தலைவர் சிதம்பரநாதன் அவர்களே, எங்களுடைய மாணவர் அணி கூட்டமைப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை மாணவர் இயக்கங்களுடைய கூட்டமைப்புக்கு ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட அந்த கூட்டமைப்பை முறைப்படுத்துகின்ற வழிநடத்துகின்றவராய் இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, மேடையில் விட்டிருக்கக்கூடிய கழகத்தின் பொறுப்பு வாய்ந்த நிர்வாகிகளே, காஞ்சிபுரம் மாநகராட்சியினுடைய மேயர் அன்பு தங்கை மகாலட்சுமி யுவராஜ் அவர்களே, மாநகர செயலாளர் அருமை நண்பர் சி கே வி தமிழ்ச்செல்வன் அவர்களே, பகுதி கழகத்தின் செயலாளர்கள் கே திலகர் அவர்களே, சந்துரு அவர்களே, தசரதன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி யுவராஜ் அவர்களே, மாநில வர்த்தகர் அணியினுடைய துணைச் செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய பேரறிஞர் பெருமிக அண்ணா அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளில் அவருடைய நினைவை போற்றி அவருக்கு வீர வணக்கத்தை இந்த கூட்டத்தின் வாயிலாய் தெரிவித்துக் கொள்வதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனையோ கூட்டங்கள் இதே காஞ்சியில் ஆசிரியர் ஐயா அவர்கள் வருகை தந்து உரையாற்றியிருப்பதை நாங்கள் எல்லோரும் கேட்டிருக்கிறோம்.
பிரச்சார கூட்டங்கள், தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் பங்கேற்று உரையாற்றிருப்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கருத்தியல் கருத்தரங்கங்களாய் அரங்க கூட்டங்களிலும் அவர் உரையாற்றி அதை கேட்டு உணர்கிற வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோம். என்றாலும் கூட ஒரு நூற்றாண்டு இயக்கத்திற்கு அவ்வப்போது தேவைப்படுகிற ரினிவல் என்று சொல்வதை போல ஒரு புதுப்பித்தல் என்ற ஒரு சூழலை இன்றைக்கு இந்தியாவில் உருவாகி இருப்பதை உணர்ந்திருக்கிறக்கூடிய தமிழ்நாடு என்ற இந்த பெரியார் மண், அதை தமிழ் சமூகம் அறிந்திட வேண்டும் என்ற உணர்வோடு திருடர்கள் ஜாக்கிரதை, வள்ளுவரையும் வள்ளலாரையும் காப்போம் என்ற தலைப்போடு ஐயா அவர்கள் உரையாற்ற வந்திருக்கிறார். என்ன செய்வது, இன்றைக்கு அரசியல் போக்கு அப்படி மாறி இருக்கிறது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட இந்த கருத்து போரில் நாம் எதிரெதிரே கண்டவர்கள் இன்றைக்கும் எதிரணியில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இந்த இயக்கம் தொடங்குவதற்கு பெரிதும் காரணமாய் அமைந்திட்ட காஞ்சி மண் என்ற காரணத்தினால் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குவதற்கு அடிகோலிட்ட மண்ணாய் இது அமைந்துவிட்ட காரணத்தினால் வகுப்பு வாரி உரிமைக்கான தீர்மானத்தை முன்மொழிந்து முன்மொழிந்து தோல்வியடைந்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ் இனி தேவையில்லை என்று உதறிவிட்டு வந்த மண் என்ற காரணத்தினால் இந்த மண்ணிலே இன்றைக்கு இந்த மிக வலிமை மிக்க ஒரு கூட்டத்தில் உரையாற்றுவதற்கு ஆசிரியர் அவர்கள் அவராகவே விரும்பி வருகை தந்திருக்கிறார். அந்த தலைப்பில் இருந்து நாம் உணரக்கூடியது எதுவாக இருக்கிறது சொன்னால், ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு நாம் போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் யாராரோ வந்து திருடி செல்வதற்கு வருகிறார்கள் என்று ஒரு கருத்தாக எடுத்துக் கொள்ளலாமா என்றால் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்படி சிந்திக்க வேண்டி இருக்கிறது என்றால், நாங்கள் காலங்காலமாக திருடர்களை கண்டிருக்கிறோம். அவர்கள் வருகிற பொழுதே நாங்கள் விழிப்போடு இருந்து அதை பாதுகாத்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய திருடர்கள் நம்முடைய பக்கத்தில் இருந்து கொண்டே பாக்கெட்டில் கை வைப்பது தெரியாதை போல திருடுவதற்கு வருகிறார்கள் என்ற நிலையில் இருக்கிறது. எனவே தான் நாம் இன்னும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் இந்த தலைப்போடு இங்கே காஞ்சிக்கு வந்திருக்கிறார். எதை திருட வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய மானத்தை திருட வந்திருக்கிறார்கள், நம்முடைய பகுத்தறிவு சிந்தனையை திருட வருகிறார்கள்.
பல நூற்றாண்டு காலம் நம்மை அடக்கி வைத்திருந்த அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, சமூக விடுதலை பெறுவதற்கான சுயமரியாதை உணர்வையும் மான உணர்வையும் பகுத்தறிவு சிந்தனையும் தந்தை பெரியார் தட்டி எடுத்து நமக்கு வழங்கிட்டதை திருடுவதற்கு வருகிறார்கள். நமக்கு மறுக்கப்பட்ட கல்வி உரிமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு உலகம் வியக்கும் உன்னத மண்ணாய் தமிழ்நாடு விளங்குகிறது என்ற நிலையை திருட வருகிறார்கள். அதை தொடர்ந்து திருடுவதற்கு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் கூட இப்பொழுது திருட வருகிறவர்கள் அலிபாபா நாற்பது திருடர்களை போல வருகிறார்கள். நான் அலிபாபா நாற்பது திருடர்கள் என்று சொல்வதற்கு காரணம் உண்டு. அது ஒரு திரைப்படத்தினுடைய பெயர். அதை ரசித்து மிகப்பெரிய வசூலை பெற்று தந்திருக்கக்கூடியவர்களும் இங்கே நாம் எல்லாம் அமர்ந்திருப்போம், அது வேறு பக்கம். ஆனால் அந்த கதையில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் என்று சொல்லக்கூடியதை பார்த்தோம் என்றால் கதாபாத்திரங்களில் ஊரில் இருப்பவர்களிடம் இருந்தெல்லாம் நாற்பது முக்கிய திருடர்கள் திருடி வருவார்கள். அதை திருடி கொண்டு போய் ஒரு குகையில் அடைத்து வைப்பார்கள். அதை ஒருத்தன் திருடுவான் பாருங்கள், அவன்தான் அலிபாபா. எனவே அப்படிப்பட்ட காலமாய் இன்றைக்கு இந்தியா மாறி கொண்டிருக்கிறது. ஊரில் உள்ளவர்களெல்லாம் உழைக்கின்ற உழைப்பை திருடுகின்ற திருடர்களாய் பலர் இன்றைக்கு கார்பரேட்டுகள் ஆங்காங்கே முளைத்து வந்து திருடி கொண்டிருக்கிறது சொன்னால், கார்பரேட்டுகளிடம் இருந்து மொத்தமாய் திருடுவதற்கு ஒன்றியத்தை ஆளக்கூடியவர்களாய் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நிலை இருக்கிற காரணத்தினால்தான் அலிபாபா நாற்பது திருடர்கள் என்று சொன்னேன். திருடு வருபவர்கள் நம்முடைய வளத்தையும் நிதி ஆதாரத்தை மட்டும் திருட வரவில்லை, நம்முடைய அறிவை திருட வருகிறார்கள், உரிமையை திருட வருகிறார்கள், மரியாதையையும் மானத்தையும் திருட வருகிறார்கள். எனவே விழித்துக் கொள்ளுங்கள் என்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக வள்ளலாரையும் வள்ளுவரையும் காப்போம் என்று சொல்லுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம், இதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட வள்ளுவர் என்று சொன்னால், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லி இந்த பிறப்பால் நாம் எல்லோரும் சமம் என்பதை உணர்த்து வந்திருக்க உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளுவரை காவி உடை அணித்து அவரை திருட வருகிறார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்ல வந்திருக்கிறார். இங்கே மதங்கள் என்ற பெயரால், ஜாதி என்ற பெயரால் எங்களை பிரிவினை செய்து சமய சார்பற்ற தன்மையை, சமயத்தின் பெயரால் எங்களை பிரிக்க நினைக்கின்ற அந்த தன்மை எங்களுக்கு வேண்டாம், சமய சார்பற்ற தன்மையோடு நாங்கள் இருப்போம் என்று சொன்ன வள்ளலாருக்கு சனாதனவாதி என்ற ஒரு அடையாளத்தை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்வதற்காகத்தான் நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பல தரவுகளோடு வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் சொன்னால், ஆர் எஸ் எஸ் கூட்டத்தால் தயாரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய பொறுப்பில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுவதற்காகவே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தின் பேரால் ஒரு மாநிலத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறோம் என்ற மண்பையை கடைபிடிக்காமல் கடைவீதியில் நின்று பேசுகின்ற அரசியல் தலைவர்களை போல இன்றைக்கு பாஜகவின் செயல் தலைவரை போல செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர்களை நாம் எச்சரிக்கை தெரிவிக்க வேண்டும் என்பதற்கான கூட்டமாக இதை கருதி கொள்ளலாம். வள்ளுவரையும் வள்ளலாரையும் காவிமயமாக்குவதும் சனாதன என்ற அடையாளம் காட்ட விரும்புகின்றவர்கள் ஒரு பக்கம் என்று சொன்னால், இன்னொரு பக்கம் நான் பெரியாரை வணங்கி பெரியாரிடம் இருந்துதான் தொடங்கினேன் என்று சொன்னவர்கள், பெரியாரை பல ஆண்டுகளாய் படித்தேன் என்று சொன்னவர்கள், பெரியார் தான் எங்களுக்கு சமத்துவத்தை தந்தேன் என்று சொல்லக்கூடியவர்கள், இன்றைக்கு பெரியாரை யாரோடெல்லாம் ஒப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? தொண்ணூறு வயது ஆகியிருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்கள் பத்து வயதிலே மேடை ஏறி பேச தொடங்கியவர். இந்த எண்பது ஆண்டு காலத்தில் அவர் பேசுகிற காலத்தில் தந்த பெரியாருக்கு எதிர்முனையில் யாரையெல்லாம் நிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், யாரெல்லாம் இந்த சமூகத்தை சுரண்டினார்களோ, யாரெல்லாம் இந்த சமூகத்தை அடிமைப்படுத்தினார்களோ, ஜாதி மதத்தின் அடிப்படையில் யார் நம்மை அடிமைப்படுத்தினார்களோ, மதத்தின் பேரால் மூட நம்பிக்கையால் நம்மை மறைத்து நின்றார்களோ அவர்களைத்தான் தந்தை பெரியாருக்கு எதிர்வரிசையில் நிறுத்தி காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு சில தற்குறிகள் வந்திருக்கிறது. பெரியாருக்கு எதிர்முனையில் நிறுத்தி காட்டுகிறது. அண்ணல் அம்பேத்கரை காட்டுகிறார், வள்ளுவரை காட்டுகிறார், வள்ளலாரை காட்டுகிறார், வஉசியை காட்டுகிறார், சிங்காரவேலரை காட்டுகிறார் என்று ஒரு பெரும் பட்டியல் நின்று கொண்டிருக்கிறது. ஏன்னா ஐயா ஆனைமுத்து ஐயாவும் காட்டுகிறேன் என்று சொல்கிறார். பட்டியல் எடுத்து பாருங்கள், எல்லாம் ஜாதியின் அடிப்படையிலே ஆங்காங்கே அந்தந்த பக்கத்துக்கு செல்லுகிற நேரத்தில் இதற்கெல்லாம் ஒரு உதாரணங்களை காட்டுவதற்கு இன்றைக்கு முனைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தற்கூரி கூட்டமாக, தற்கூரி கூட்டம் என்று சொல்வதை விட ஒரு தற்கூரி இன்றைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். விழித்துக் கொள்ளுங்கள், திருடர்கள் நம்மை அழிக்க வருகிறார்கள், நம் அறிவை திருட வருகிறார்கள் என்று சொல்வதற்காகத்தான் ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே இது மிக முக்கியம் வாய்ந்த தருணமாக என்று கருதிட வேண்டும் என்று சொல்வதை விட, இது நம்மை விழிப்படை வைப்பதற்கான ஒரு கூட்டம் இது.
எப்படிப்பட்ட சூழலில் இருக்கிறோம் என்று நம்மளுடைய பிரின்ஸ் இங்கே பேசுகிற போது சொன்னார். நூற்றாண்டு காலம் நாம் போராடி பெற்றிருக்கக்கூடிய ஒரு கல்வி உரிமையினை தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் திருட வருகிறார்கள். நீட் என்ற பெயரால் மருத்துவ கல்வியை திருட வந்திருக்கிறார்கள், திருடி கொண்டிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையின் மறு உருவாய் இன்றைக்கு பல தேர்வுகளை, நுழைவுத் தேர்வுகளை அறிமுகப்படுத்தி ஒவ்வொன்றாய் திருடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையிலே ஒரு மாநில அரசுக்கு மட்டுமே உரிமை கொண்ட பல்கலைக்கழகங்களை உருவாக்கக்கூடிய அத்தனை அதிகாரமும் படைத்தது ஒரு மாநில அரசுக்கு மட்டுமே உண்டு. கல்வி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தவர்கள் நமக்கு மாநில பட்டியலில் வழங்கி இருந்தாலும் கூட பின்னர் மிசா காலத்தில், எமர்ஜென்சி காலத்தின் பொழுது அது இசை பட்டியலுக்கு கொண்டு செல்லப்பட்டது என்ற கொடும் செயல் நடந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அவ்வப்போது எட்டி பார்க்கின்ற அந்த மிருகங்களை, அரக்கர்களை நாம் அடக்கி வைத்திருக்கிறோம். இந்தியாவுக்கே வழிகாட்டுதலாய் தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இப்பொழுது நமக்கு பெரும் கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் பல்கலைக்கழகத்தை அதை ஒட்டுமொத்தமாய் அபகரித்துக் கொள்வதற்காக இன்றைக்கு யூஜிசி என்ற பெயரால் பல வரவு நெறிமுறைகளை வழங்கியிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இது எப்படிப்பட்ட முடிவுக்கு கொண்டு செல்லும் என்று சொன்னால், இனி பல்கலைக்கழகத்தின் மூலமாக எல்லா கல்லூரிகளிலும் இனி காவி மயமாக்கக்கூடிய கல்வி முறையை கொண்டு வரும். அந்த பல்கலைக்கழகங்கள் ஒருவேளை அவர்களுக்கு கைகளுக்கு செல்லுமையானால் நிச்சயம் இனி ஏழை எளியோருக்கு கல்வி இல்லை என்ற நிலை வரும். ஒருவேளை அவர்களுக்கு செல்லும் என்று சொன்னால் அவர்கள் கையிலிருந்து நம்மால் கல்வியை பெற முடியாத நிலை வரும். நமக்கு உரிமை மறுக்கப்படும், சமூக நீதி மறுக்கப்படும், இடஒதுக்கீடு இல்லை என்று ஆகப்படும், பாடத்திட்டங்கள் காவிமயமாக்கப்படும் என்று ஒட்டுமொத்தமாய் நாம் பெற்ற அத்தனை உரிமைகளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொடும் சூழலில் நாம் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையை அறிந்திருக்கிற காரணத்தினால்தான் விரைவான ஒரு போராட்ட களத்தினை நமக்கு ஐயாவினுடைய வழியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு மாபெரும் இரும்பு மனிதர் தமிழ்நாட்டின் அரணாய் விளங்கி கொண்டிருக்கிற காரணத்தினால் போர்க்களத்தை இங்கு மட்டுமல்ல டெல்லிக்கு சென்று அங்கே தமிழ்நாட்டின் குரலை முழங்கிவிட்டு வா என்று எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். அதற்கான வழி அனுப்பு கூட்டம் தான் இதுவோ என்று எண்ணுகின்ற வகையில் போராட்ட களத்திற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை, மாணவர் அணியினர் தந்தை பெரியாரின் வடிவமாய், பேரறிஞர் அண்ணாவின் வடிவமாய், முத்தமிழறிஞர் கலைஞரின் வடிவமாய் இங்கே வருகை தந்திருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். பெரியாரின் பகுத்தறிவு ஆயுதத்தை, பேரறிஞர் அண்ணாவின் வலிமை மிக்க மாநில சுயாட்சி ஆயுதத்தை, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தமிழ் ஆயுதத்தை எங்களுக்கு வழங்குவதற்கு வந்திருக்கிறார் ஆசிரியர் அவர்களே. உங்கள் அறிவுரை பெற்று டெல்லியில் நாங்கள் போர்க்களத்தை சந்திக்க செல்கிறோம். என்ன வீரியத்தோடு செல்கிறோம் என்று சொன்னால், ஒரு மாபெரும் புரட்சிகரமான இடஒதுக்கீடு திட்டத்தை மண்டல் கமிஷன் வழங்கியதை நிறைவேற்றுவதற்கு போர்க்களத்தை சென்ற பொழுது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கைது செய்யப்பட்ட வரலாறை எங்களுக்கு சொன்னீர்கள். தொலைதூரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு எங்களை விடுவித்தார்கள் என்று சொன்னீர்களே, அந்த வரலாறு எங்களுக்கு என்ன சொல்கிறது சொன்னால், இவர்கள் எவ்வளவு முட்டி மோதினாலும் இந்த தமிழ்நாடு என்ற இந்த இரும்பு கோட்டைக்குள் இந்த பார்ப்பன கூட்டத்திற்கு, ஆரிய கூட்டத்திற்கு இடமில்லை என்று சொல்லுகின்ற நாளாக வருகிற ஆறாம் தேதி நாங்கள் டெல்லியில் முழங்குவோம், போராடுவோம், சிறை செல்லுவோம், தயங்க மாட்டோம் என்பதனை கழக தலைவர்களுக்கு உங்கள் வாயிலாய் நாங்கள் எங்களுடைய முழக்கத்தை சொல்லி, வெல்லட்டும் திராவிடம் என்று சொல்லி, வெல்லுவோம் திராவிடத்தை என்பதை முழங்குவோம் என்று சொல்லி, ஆசிரியர் வழியில் நிச்சயம் நம்பிக்கையோடு சொல்கிறோம். வள்ளுவரையும் வள்ளலாரையும் காப்போம் என்பதல்ல, திராவிடத்தை காப்பதற்கு வள்ளுவரையும் வள்ளலாரையும் கையில் எடுப்போம் என்று சொல்லி திருடர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற தமிழர்களுக்கு கூட்டம் காஞ்சி மண்ணில் இருந்து தொடங்கி இருக்கிறது. இது ஆரிய மாயை தோலுரித்து காட்டிய மண் இது. நிச்சயம் நாங்கள் உங்கள் வழியில், உங்கள் தலைமையில், கழக தலைவர் தலைமையில் நாங்கள் திராவிடத்தை வென்று காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.